இங்கே school படிக்கிற பொண்ணு ஆட்டோ ரிப்பேர் ஆனால இறங்கி ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஆட்டோ ரெடியான பிறகு நம்ம ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இறக்கி விடுதான். ஆனால் அங்கே இருக்கிற கிரிக்கெட்டை விளாட்றவங்கள ஃபோட்டோ வரைஞ்சிட்டு இருக்கும்போது அங்கே விளாண்டுருந்த பந்து வந்து மூஞ்சிலேயே அடித்தனால மயக்கத்தில் ஆயிடுதா. அடுத்த நாள் ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்க, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மறதி மட்டும் அதிகமாக இருக்கும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுதாங்க. அதேமாரி அந்த பொண்ணும் வீட்டுக்கே வழி தெரியாமல் நின்றுட்டுருக்காங்க. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு ஆட்டோக்காரன் வந்து வீட்டுக்கு கூடயும் அப்பார்ட்மெண்ட்டோட நேமையும் அட்ரஸையும் சொல்லி விடுதான். அதுபடி அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த வாட்ச்மேனுக்கு அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணுறான். அதை யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணு வந்து வெளியே வந்தோடனே எல்லாமே மறந்துடுது. அடுத்த நாள் டெய்லியுமே அது வாட்ச்மேன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துகிட்ருக்கான். அதை பார்த்துக்கிட்டு இருந்த செக்யூரிட்டி வந்து அவனை வந்து கண்டித்து அடிக்கவும் செய்கிறாங்க. அடுத்த நாள் பர்த்டே பார்ட்டியில் வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பொண்ணை காணோம்னு சொல்லி செக்யூரிட்டிட்ட சொல்ல வரும்போது உள்ளக்க நம்ம பொண்ணு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க பார்க்கும்போது இந்த நாய்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த பொண்ணை வந்து கெடுத்துட்டு இருப்பானுங்க. இது எதுக்குடா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை ரொம்ப பயங்கரமாக வந்து அவங்க எல்லாத்தையுமே அடிப்பாங்க.